வணக்கம். New Udhayam super market, Kandathevi road, Devakottai, வாரச்சந்தை அருகில் தான் இருக்குது. இப்போ துர்கா மஹால் ஆப்போசிட். இந்த வருடம் 2024க்கு தீபாவளி வந்து ஃபண்டு நம்ம போட்டுட்ருக்கோம். வருட வருடம் தீபாவளிக்கு நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட் சார்பாக நம்முடைய வாடிக்கையாளர்கள் திரளாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் தீபாவளி நேரத்தில் ஒவ்வொரு ஆளும் ரொம்ப சிரமப்படுவீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ட்ரெஸ்ஸு, பொருட்கள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ வந்து ஒவ்வொரு ஆளுகளையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அதை இந்த சிரமத்தை எல்லாம் குறைப்பதற்கு நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட் இன்றைக்கி வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு மந்த்லி ஒரு ஃபண்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஃபண்டுனா மாதம் 500 ரூபா, 1 to 10 தேதிக்குள்ள நீங்கள் செலுத்திடணும். அது 10 மாதம்தான். அதுக்கு வந்து உங்களுக்கான என்னென்ன பொருள் கொடுக்குறோம், என்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கேட்லாக்காக வெளியிட்டிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்னா, வெடி. யார் யார் இந்த வருஷம் வெடி வாங்குவீங்க? நிறைய பேர் வந்து வெடிக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வெடி வாங்கினாலும் அந்த ஃபண்டும் அதே மாதிரி தான். அதே சீட்டில் வந்து நீங்கள் ஃபண்டு 500 ரூபா வெடி அப்படின்னு சொல்லி எழுதிட்டு 500 500 ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான வெடி, இப்போ வந்து 5000 ரூபா கட்டியிருக்கீங்க 10 மாதத்துக்குன்னா நீங்கள் தேவையான வெடிகள் எவ்வளவு வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். இப்போ 5000 ரூபாய்க்கு ஒரு 3000 ரூபா வேணும், 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டு மீதம் வந்து எங்களுக்கு 2000 ரூபா பணமாக வேணும்னாலும் பணமாக கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம மளிகை கடையில் எங்களுக்கு பொருளாக கொடுத்துருங்க அப்படின்னாலும் மளிகை கடை பொருளாகவும் நாங்கள் கொடுத்துருவோம். இது வந்து உங்களுக்கு ரெண்டு விதத்துலையும் சரியாக வரும். வெடியும் இது பண்ணது மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அதை வச்சு ட்ரெஸ்ஸுக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டயத்தில் வந்து நீங்கள் அதிகமாக ஒரு 10,000 20,000 ரூபா குடும்பத்துக்கு நீங்கள் செலவு பண்ணீங்க ட்ரெஸ்ஸுக்கு. இதை மாதம் வந்து ஒரு 500 500 ரூபா கட்டி வந்தேன் உங்களுக்கு சிரமம் வந்து அந்த நேரத்தில் தீபாவளிக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். அதை தான் நாங்கள் வந்து நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது new Udhayam super market, Kandathevi road, Devakottai, சரிங்களா? ஆப்போசிட் வந்து துர்கா மஹால். துர்கா மஹால் அப்படியே ஆப்போசிட் தான் நம்முடைய நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட்.
நம்முடைய நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட் எந்த இடத்துனா தேவகோட்டையில் வந்து சிவன் கோயிலுக்கு நேராக வந்தீங்கன்னா வாரச்சந்தை அருகில் தான் இருக்குது நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட்டு. நீங்கள் இந்த வெளியூரில் இப்போ வந்து வெளியூரில் எங்கேயாவது இருப்பீங்க. அந்த வெளியூரில் இருக்கிற நபர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஜிபே நம்பர் அதிலே போட்டிருக்கோம். ஜிபே நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து பணம் போட்டு விட்டுலாம். இப்போ ஜிபே நம்பர் பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பொருட்கள் வந்து தீபாவளிக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பிடுவோம். எங்கே இருந்தாலும், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும். இந்த தீபாவளி ஃபண்டில் சேர்றவங்களுக்கு சிறப்பு பரிசுகளும் காத்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே சிறப்பு பரிசுகள் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த வருடம் முதல் தொடக்கமாக நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். பெருவாரியான ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இணைகிறவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் உடனடியாக வழங்கப்படும். உங்களுடைய பேர் எல்லாம் கொடுத்து பதிவு பண்ணோடனே உங்களுக்கு சிறப்பு பரிசுகள் கொடுக்கப்படும். எந்த அளவுக்கு நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்து பெருவாரியாக எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இந்த வாட்டியும் இந்த ஃபண்டுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து மேலும் மேலும் உங்களுடைய சிரமத்தையும் அந்த தீபாவளி நேரத்தில் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய விஷயத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் அந்த ஃபண்டு மூலியமாக ரெடி பண்ணிக்கோங்க. 1 to 10 தேதிக்குள்ளே பணம் கட்டிடணும். எல்லாருடைய அதில் தெளிவாக நாங்கள் வந்து அந்த ஷீட்டு கொடுக்கையில உங்களுக்கு வந்து மாதம் மாதம் 500 ரூபா கொடுக்கையில் அந்த 500 ரூபா எழுதிட்டு அதில் சைன் பண்ணி உங்கள்கிட்டே அந்த சீட்டு இருக்கும். நீங்கள் திரும்ப வந்து பணம் கட்டும் போகும்போது அதை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு அந்த சீட்டை நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். மக்கள் அன்னை PRB team தான் நம்ம வந்து தொடர்ந்து இதை செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நியூ உதயம் சூப்பர் மார்க்கெட் கண்டதேவி ரோடு தொடர்ந்து ஒவ்வொரு விஷயம் மக்களுடைய சிரமத்தை குறைக்கிறதுக்கு தான். ஏன்னா தரமான பொருட்கள் தீபாவளி நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு பெருமாறியான ஆதரவு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த வாட்டியும் இந்த ஃபண்டுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.